தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பாடல். தேரோடு வீதியிலே தேவதையும் நீயும் வந்தாம், காரோடு வீதியெல்லாம் கால்நடையா போய் வருவோம். தேரோடு வீதியில் தேவதைய நீயும் வந்தாம், காரோடு வீதியெல்லாம் கால்நடையா சென்றிடுவோம். அத்தமக ரத்தினமே ஒன்னை எண்ணி நித்த நித்த எங்கிறண்டி, தித்திக்கும் பேச்சால திக்கு முக்க ஆடுரண்டி. கண்ணான கண்மணியே பெண்ணே நீயும் புரிஞ்சுக்கடி, என்னென்ன சொன்னுறன்னு ஏத்துக்கடி என்ன நீயும். கண்ணேயன் கண்மணியே கனகத்து பூங்குயிலே, கண்ணையன் கண்மணியே கனகத்து பூங்குயிலே, பெண்ணைய ரஞ்சிதமே பூங்கொடியே வந்திடடி. தேரோடு வீதியெல்லாம் தேவதைய நீயும் வந்தான், காரோடு வீதியெல்லாம் கால்நடையா சென்று வருவோம். அடி அன்ன கொடிய நீயும் அசைந்து நீயும் வந்திடடி, அன்ன கொடிய நீயும் அசைந்து நீயும் வந்திடடி. உன் சின்ன இடை அழக சென்று நானும் கணக்கிடவா, உன் சின்ன இடை அழக சென்று நானும் கணக்கிடவா. தேரோடு வீதியில தேவதையும் நீயும் வந்தா, காரோடும் வீதியில கால்நடையா சென்றிடுவோம்.